ஹாய் மக்களே, நான் இங்கே ஸ்ரீலங்காவில் பொட்டானிக்கல் கார்டன் வந்திருக்கோம். பயங்கர மழை இங்கே. ஸோ ரொம்ப என்ஜாய் பண்ண முடியல. கொடையில தான் போய்கிட்டு இருக்கோம். வாங்க, நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். நாங்கள் எல்லாம் இப்போ ஃபோட்டோஸ் எடுத்துக்கிறோம். ஏன்னா சுத்தமாக மழையாக இருக்குது இங்கே எல்லாமே. ஸோ நாங்கள் எல்லாரும் ஒரு ஸ்னாப் எடுத்துக்கிறோம்.
If you found the one, you should never give her up. I think it's the way life changes when in love, yeah.
hi சொல்லுங்கள் எல்லாரும்.
I surround my soul with the positivity. That's why I don't worry about the things that I don't see, yeah. These days I don't worry about much. I think we should have some more fun. I still dream about the days when we were young. I'll take a hit and still finish in one, yeah. Oh, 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 oh. Memory lane isn't that too far away from our hearts, yeah.
அப்படியே கடவுளுடைய படைப்பை என்னென்னு சொல்கிறதுனே தெரிலங்க.
The ones we keep close, we should never let go.
அப்படியே கண்ணெல்லாம் அப்படியே கண்ணீராக வந்ததுங்க. இந்த மரத்தை பார்த்தீங்களா, எவ்வளோ பெருசு, எவ்வளோ உயரம்னு பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சுங்க பார்க்கும்போது.
So tell me who you love, baby. Take a moment to unwind, fix yourself and realign yourself with the world, baby.
காண கண் கோடி வேணும் அந்த மாதிரி இருந்தது.
Breathe slow, baby, yeah. Ooh. We should breathe slow, we should breathe slow, we should breathe slow.
நீங்களும் பாருங்கள், அந்த வடிவத்தை பாருங்கள்.
We should breathe slow, we should breathe slow, we should breathe slow.
புல்லை எப்படி செதுக்கியிருக்காங்கன்னு, மலை மாதிரி அழகாக குட்டி மலை மாதிரி அப்படி செதுக்கியிருக்காங்க.
We should breathe slow, we should breathe slow.
super.